இருந்து இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல வந்து இது ரொம்ப பாய்காட் பண்றாங்க.
அந்த மாதிரி வருவாய்த்துறை அந்த துறை மட்டும் அந்த அதிகாரிகள் மட்டும் இல்ல, மொத்த பேருமே ஒத்துழைக்க கூடாது. அதுதான் என்னோட வேண்டுகோள். நீங்க தயவு செய்து ஒத்துழைக்காதீங்க. மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எல்லாருமே இதை கிளர்ச்சி செஞ்சு இதை தடுக்கணும். இதை சீர்திருத்தம் செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த சிறப்புங்கிறதுல தான் எனக்கு கொஞ்சம் பயம் வருது. அதாவது ஸ்பெஷல் சீர்திருத்தம். சரி, சீர்திருத்தத்துல என்ன சீர்திருத்தம்? இப்ப நம்மளே என்ன கேட்கிறோம், பிஏபி அரசுகிட்டே கேட்போம். இந்த போலி வாக்காளர்கள் ஒருவர் 2 இடத்துல வாக்கு செலுத்துகிறார், இறந்தவர்களின் வாக்குல நீக்கப்படல, அப்படியே இருக்குங்கிறத நீங்க இப்பதான் கண்டுபிடிச்சிடலாங்கிறத என் கேள்விக்கு யார் பதில் சொல்லுவாங்க? நீங்களே 10 ஆண்டு இருந்துட்டீங்க, இப்ப 12வது ஆண்டு முடிவுற போகுது. இவ்வளவு காலத்துல இப்பதான் நீங்க அதை உணர்றீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு இருக்குல்ல.
சார், சட்டப்பேரவை கூட்டணும்னு சொல்றீங்களா சார் இதுக்கு?
சட்டப்பேரவை இது ஒரு நாட்டுல, ஜனநாயக நாட்டுல இதை விட மக்களின் உரிமை என்ன, மதிப்புமிக்க உரிமை என்ன இருக்கு? நீங்க ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கெல்லாம் கூட்டினவங்க தானே, பேசினவங்க தானே. இது இந்த உரிமை போகுது, இது பேராபத்தானது அப்படின்னா இதை தானே நீங்க முதல்ல, நான் இதை ஏற்க முடியாது, அதுக்கு ஒத்துழைக்க முடியாது, இதை கைவிடு, நீ வந்த அந்த மாதிரி இதுன்னா அதை தனியா மறுபடி கண்டு உணர்ந்து பண்ணதுக்கு கால அவகாசம் எடுத்துக்க, கால அவகாசம் எடுத்துக்கிட்டு பண்ணணும்.
ஆனா பாஜகவால இது அவ்வளவு சீக்கிரம்.